உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, சனி பகவான் ராகு பகவானோடு முப்பது வருடங்கள் கழித்து இணைய போகிறார். அது மட்டும் இல்ல, அந்த பீரியட்ல சுக்கிர பகவானும் உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. அப்ப அந்த சனி ராகுவோடு இணையும் போது நம்மளுக்கு எந்த விதமான யோக பலன்களை கொடுக்கவிருக்கிறார் அப்படிங்கிறதான் இந்த பதிவுல நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த சனி பகவான் ஆகப்பட்டது மே மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பெயர்ச்சியாகி ராகுவோடு இணையறாங்க. இந்த ராகு பகவானும் மே மாசம் பதினெட்டாம் தேதி பெயர்ச்சி ஆறாங்க. அப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கும் ராகு பெயர்ச்சிக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஐம்பத்தி ஒரு நாட்கள். இந்த ஐம்பத்தி ஒரு நாட்கள் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான ஒரு பலன் கிடைக்க போகிறது, இதன் மூலியமாக அவங்களுடைய வாழ்க்கை எப்படி மாறப்போகிறது, இதை பத்தி தான் இந்த வீடியோல நாம வந்து சொல்ல போறோம். அதனால இந்த வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. கிரகங்களை எல்லாத்தையுமே நல்லா அலசி ஆராய்ந்து இந்த பதிவு சொல்ல போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்ப வந்து mithuna rasi, mithuna rasi அப்படிங்கிறது ஒரு புதனுடைய ராசி. அப்ப அந்த புதனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களாகப்பட்டது எப்பவுமே நல்லா அறிவாளியா இருப்பாங்க, நல்லா படிச்சவங்களா இருப்பாங்க. படிக்கலினாலும் அவங்க வந்து ரொம்ப கிளவரா இருப்பாங்க. கொஞ்சம் பேச்சு அதிகமா இருக்கும். ஆனா அதே சமயத்துல நல்ல அறிவு, நல்ல திறமை, நல்ல வேலை, படிக்கலினாலும் நல்ல வியாபாரம், ஒரு நல்ல பிசினஸ், இதுல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. இப்படிப்பட்டவர்கள் அடுத்தவர்களுக்கு நிறைய அறிவு சொல்லுவாங்க. அவங்க சொல்றத இவங்க எடுத்துக்க மாட்டாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில கடந்த ரெண்டு வருஷம் மூன்று வருஷ காலமாகவே கொஞ்சம் கீழே தான் போனாங்களுடைய நல்ல நிலைமைக்கு வர முடியல. அதாவது நண்பர்களால சங்கடம், சலிப்பு, துரோகமும், அது போக அவங்க செய்யக்கூடிய வேலையில நல்ல திருப்தி இல்லை, நல்ல முன்னேற்றம் இல்லை. அவங்களுடைய உழைப்பை அவங்க வந்து அவங்களுடைய மூலதனத்தை, அதாவது அந்த தொழில் வளர்ச்சிக்கு அவங்க எந்த அளவுக்கு அவங்க கஷ்டப்பட்டிருந்தாலும் அந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல அவங்க பாஸோ அவங்க சூப்பர்வைசரோ இவங்களை இவங்களை வந்து பிரம அதாவது இவங்களை வந்து எப்படின்னா இவங்களை மதிக்கல, அப்ப இவங்களை பெருமைப்படுத்தல, அப்ப இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கல, அவங்களுக்கு சம்பள உயர்வு கிடைக்கல. இது வந்து இந்த ரெண்டு வருஷம் மூணு வருஷ காலமா இருக்குது. அதே சமயத்துல இவங்க செய்யக்கூடிய பிசினஸ்லயும் அதே மாதிரிதான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு உழைச்சு அந்த பிசினஸை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரோம்னு சொல்லி ரொம்பவுமே கஷ்டப்படுறாங்க. கஷ்டப்பட்ட அளவுக்கு நல்ல வருமானம் இல்லை. அது போக குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நல்ல திருப்தியோ ஒரு நல்ல சந்தோஷமோ ஒரு நல்ல மன நிறைவோ இது மாதிரி இல்லாமல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இப்ப இந்த சனி ராகுடைய இணைவு மிகப்பெரிய பிரம்மாண்டத்தை உருவாக்கும். அதாவது சனி பகவான் ஆப்பட்டது ஒரு தொழில், அதே சமயத்துல ஒரு வியாபாரம், இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு மேன்மை, ஒரு வளர்ச்சி இதை கண்டிப்பா கொடுத்தே தீரும். ராகு பகவான் ஆகப்பட்டது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அபரீதமான வளர்ச்சி, ஒரு திடீர் முன்னேற்றம், ஒரு திடீர்னு ஒரு லக்கு, இது எல்லாமே கொடுப்பது இந்த ராகு பகவான். இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது திடீர் யோகத்தையும் கொடுக்கக்கூடியது, ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த சுக்கிர பகவான். அப்போ இந்த கிரகங்கள் இணைஞ்சிருக்கிறதுனால மிதுன ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நீங்க ஏதாவது ஒரு விஷயத்துல சாதிப்பீங்க. நீங்க சாதனையாளர் அப்படிங்கிற பேர் வாங்குவீங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு அதிர்ஷ்டம் வரும், இல்ல ஒரு லாட்ரி அடிக்கும், இல்ல ஒரு ஷேர் மார்க்கெட்ல ஒரு பெரிய காசு பணம் சம்பாதிக்க போறீங்க. இது மாதிரி ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது உருவாகக்கூடிய அந்த பீரியடு இப்ப வந்தாச்சு. மிதுன ராசிக்காரங்களே, உங்க மனசுல கலக்கம், பயம், வேதனை, நாம இனிமேலாவது நல்லா இருப்போமா, நல்ல நிலைமைக்கு வருவோமா, நல்ல இந்த கஷ்டங்கள்லாம் தீர்ந்து ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவோமா அப்படிங்கிற எவ்வளவு எதிர்பார்ப்பு, எவ்வளவு மனவேதனை உங்க மனசுக்குள்ள இருக்கும். அது எல்லாமே இந்த பீரியட்ல நிவர்த்தியாக போகிறது. அப்ப மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த அந்த மாற்றம், அதாவது நம்ம வந்து இருநூறு வருஷம் வாழ போறதில்ல, நூறு வருஷம் வாழ போறதில்ல, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. எனக்கு பெரிய பணம் காசெல்லாம் தேவையில்லை, எனக்கு உழைப்பு, உழைப்புக்கு தகுந்த ஊதியம், நல்ல குடும்பம், நல்ல சந்தோஷம், இதைத்தான் நீங்க எதிர்பார்க்குறீங்க. அது மனசார முழுசாக கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
இது மட்டும் இல்லைங்க, நீங்க வந்து இப்போ வெளிநாடு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்க, கண்டிப்பாக போவீங்க. அது போக வெளிநாட்டுல சம்பாதிக்கணும், உங்களுடைய குடும்பத்தாருக்கு உங்களுடைய வாழ்நாள் லட்சியம் ஒரு நல்ல வீடு கட்டணும், உங்க அப்பா அம்மா வச்சு நல்லா அழகு பார்க்கணும். இந்த லட்சியம் எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். இது போக நீங்க வந்து உங்களுடைய பேர் புகழ், அதாவது உங்க வேலைக்கு உண்டான பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். மிதுன ராசியில பிறந்தவங்க ரொம்ப நல்ல லெவல்ல உங்களுடைய உழைப்பாலையும் உங்களுடைய திறமையாலையும் நீங்க வளர்ந்து ரொம்ப நல்லா இருக்கிறீங்க. அந்த நிறைய பேர் நல்லா இருக்கிறாங்க. அந்த நிலைமைக்கு நீங்களும் வரணும். கண்டிப்பாக நீங்க வருவீங்க, நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல இப்ப நீங்க படிக்கிற மாதிரி இருந்தாலும் இந்த பீரியட்ல படிக்கலாம். ப்ரமோஷனுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அது போக கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதணும்னா தாராளமாக எழுதலாம். உங்களுடைய எதிரிகளுக்கு முன்னாண்ட நீங்கள் வாழ்ந்து காட்ட வேண்டிய நேரம் கண்டிப்பாக வந்தாச்சு. இவனுக்கு முன்னாண்ட நம்ம வாழ்ந்து காட்டணும், இவனுக்கு முன்னாண்ட நம்ம சாதிச்சு காட்டணும் அப்படின்னு உங்க மனசுல உங்க வாழ்நாள்ல கண்டிப்பாக ஒரு வைராக்கியம் வந்திருக்கும் இல்லையா? அந்த வைராக்கியம் இந்த பீரியட்ல சக்சஸ் ஆகும். அது போக மிருக சிரீஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க செவ்வாயுடைய ஆதிக்கத்துல பிறந்திருப்பீங்க. அந்த செவ்வாய் வந்து இப்போ உங்க ராசிக்கு ரெண்டாம் இடம் கடகத்துல நீச்சமாகிறார். அதனால நீங்க கொஞ்சம் நிதானமாக ஆஹ் உங்களுடைய வாழ்நாள்ல இந்த பீரியட்ல உங்களுக்கு நல்ல நேரம் தான். ஆனா இந்த செவ்வாய் நீச்சமானதுனால உங்களுடைய பேச்சு நிதானமா இருக்கணும். உங்களுக்கு கோபம் கண்டிப்பாக சில நேரங்கள்ல அளவுக்கு மிகுந்த கோபம் வரும். அந்த கோபம் வராமல் நீங்கள் பாதுகாத்துக்கணும். அது போக எந்த இடத்துலையுமே கொஞ்சம் பொறுமை வேணும். இது போக இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயத்துல ஒரு வீடு கட்டுவதற்குண்டான பூமி வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி பிசினஸ் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். ஐடியில நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். இந்த மாதிரி இடத்துல எல்லாமே கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது போக திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரம்ங்கிறது ராகு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய நேர காலங்கள் இந்த ஐம்பது நாள் ஐம்பத்தொரு நாள் தான் டைம். அப்ப அந்த திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ராகு பகவானால கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாற்றம் வந்தே தீரும் இந்த பீரியட்ல.
அப்போ வந்து நீங்க மலேசியாவில் இருக்கலாம், இந்தோனேஷியாவில் இருக்கலாம், யூஎஸ்ல இருக்கலாம், கனடாவில் இருக்கலாம், ஆஸ்திரேலியாவில் இருக்கலாம், இந்தியாவில் இருக்கலாம், எந்த கண்ட்ரில இருந்தாலும் சரி, உங்களுடைய வளர்ச்சி ரொம்ப சூப்பராக ஒரு அபரிவிதமான வளர்ச்சியாகத்தான் இருக்கும் ஒழியோ எந்த ரூபத்திலையும் குறைந்து போக மாட்டீங்க. நீங்க நினைத்ததை சாதிச்சே தீர்வீங்க. அதுக்கடுத்தது புனர்பூச நட்சத்திரம், குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவான் மிதுனத்திலையும் அந்த குரு பகவானுடைய வீட்டுல சுக்கிர பகவான் உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துல அந்த சனி பகவானோடு ராகு பகவானோடு இணைந்து இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு மிக பெரிய நல்ல மாற்றத்தை கொடுப்பாங்க. நீங்க பல நாளாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும், இந்த தொழிலை ஆரம்பிச்சு நாம இந்த தொழில் மூலியமாக நிறைய சம்பாரிச்சு நாம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்க மனசுல இருந்திருக்கும். அதை செய்ய வேண்டிய டைம் இந்த பீரியட் தான். அப்போ வந்து பல நாள் கற்பனை, பல நாள் யோசனை இந்த பீரியட்ல நிஜமாகும். அப்போ அந்த புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா அவங்க சுய தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. வேலை விஷயத்திலுமே கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வந்து இந்த மொத்தத்துல உங்களுக்கு வந்து இந்த அஜீரணம் சம்பந்தப்பட்டது, இந்த குடல் சம்பந்தப்பட்டது, இந்த வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். மருத்துவ செலவுகள் கொடுக்கும், இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தியும் கிடைக்கும். கண்டிப்பா எந்த ஒரு கவலையும் பட வேண்டாம். இந்த மூன்று கிரகங்களுடைய அமைப்புகள் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து உங்களை வாழ வைக்கும், வாழ்க்கையை அழகுபடுத்தும். நேயர்களே, உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை நீங்க பார்த்துக்கோங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகம் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயிப்பது. அதனால உங்க ஜென்ம ஜாதகத்தையும் ஒரு முறை பார்த்துக்கோங்க. உங்களுடைய அதாவது இந்த பதிவுங்கிறது உங்களுக்கோசரம் தான். இந்த பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.